ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் புதிய ஜனாதிபதி அனுரவிடம் சரணடையச் சென்ற முக்கிய சாட்சி, பரபரப்பாகும் கொழும்பு அரசியல். தமிழரசு கட்சியின் அனைத்து பதவிகளில் இருந்தும் வெளியேறுகிறார் மாவை, இன்று இரவு பரபரப்பு தகவல்கள். தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் தெரிவு செய்யப்பட்ட தனஞ்சயன் வெளியேற்றம், பலர் வெளியேற தீர்மானம். தமிழரசில் இருந்து வெளியேறிய சசிகலா சங்கு சின்னத்தில் போட்டி, வேட்பு மனுவிலும் கையெழுத்து. ஜானை மீது மோதிய வேன், கடும் கோபத்தில் யானை செய்த செயல், உருச்சிதைக்கப்பட்ட வாகனம், சாரதிக்கு நேர்ந்த நிலை. யாழில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி திலீபன் நினைவிடத்தில் அஞ்சலியுடன் வேட்புமனு தாக்கல். போலி இலக்க தகடுகளுடன் தென்னிலங்கையில் ஒழித்துவிடப்பட்ட அதிசொகுசு வாகனம் யாழில் உள்ளவரின் பெயரில் பதிவு, பின்னணியில் முன்னாள் அமைச்சரின் மைத்துனர். காத்தான்குடி மண்ணில் இருந்து கொழும்பு வரை துவிச்சக்கர வண்டி பயணம் செல்லும் முஸ்லிம் பெண் ஏன் தெரியுமா? காட்டு யானைகளை விரட்டச் சென்ற சிறுவர்கள், பின்னர் நடந்த பரிதாபம், வெளிவரும் அதிர்ச்சி செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளில் இருந்து விலகுவதற்கு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என மாவை சேனாதிராஜா முடிவெடுத்திருந்த நிலையில் கட்சியின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளில் இருந்தும் விலக திட்டமிட்டுள்ளதாக அவரது மகன் கலை அமுதன் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவது தொடர்பில் ஆலோசித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa கட்சி தலைமைக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்திருந்தார். இதன்படி இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் பதவி, இலங்கை தமிழரசு கட்சியின் சட்டக்குழு தலைவர், மத்திய குழு உறுப்பினர் ஆகிய அனைத்து பொறுப்புகளில் இருந்து விலகுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தலைமையில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பை புறக்கணித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வெளியேறியமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி வன்னி மாவட்டத்தில் போட்டியிட இருந்த சட்டத்தரணி தனஞ்சயன் தற்போது தான் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிடுவது சரியான தீர்மானம் அல்ல என பல அறிவுறுத்தல்கள் தனக்கு கிடைக்கப்பெற்ற நிலையில் இந்த போட்டியிட வேண்டாம் என்ற முடிவை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி தனஞ்சயன் தன்னுடைய முகநூல் பக்கத்தினூடாக தெரியப்படுத்தியுள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பெண் வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் அமரர் ரவிராஜ் அவர்களின் பாரியார் சசிகலா ரவிராஜ் போட்டியிடவுள்ளார். அதற்காக இன்றைய தினம் சசிகலா ரவிராஜ் வேட்புமனுவில் கையெழுத்திட்டுள்ளார்.
ஹயஸ் ரக வாகனம் ஒன்றை காட்டு யானை தாக்கியதில் வேனின் சாரதி உயிரிழந்துள்ளார். பொலனறுவ கிரித்தல பக்கமுன பிரதான வீதியில் சோமியில் பகுதியில் பயணித்த வேன் ஒன்றை காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது. இந்த பரிதாப சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக பக்கமுன போலீசார் தெரிவித்தனர். இதில் பொலனறுவ பலுகஸ்தமன சேவாகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதான வேனின் சாரதியே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கிரித்தல பக்கமுன பிரதான வீதியில் சோமியில் பகுதியில் காட்டு யானை ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட போது அவ்வழியாக பயணித்த ஹயஸ் வேன் ஒன்று காட்டு யானை மீது மோதியுள்ளது. பின்னர் காட்டு யானை அந்த வேனை தாக்கியுள்ள நிலையில் வாகனம் அருகிலுள்ள ஆற்றில் கவிழ்ந்து வீழ்ந்தது. இதன்போது வேனின் சாரதி மாத்திரம் இருந்துள்ளார் என்றும் அவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுற்றுலாவுக்காய் சென்ற சிலரை வீட்டில் இறக்கிவிட்டு மீண்டும் வீடு நோக்கி பயணித்த வேன் சாரதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்துக்குரிய வேட்புமனுக்களை இன்று கையளித்துள்ளனர். கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் தலைமையில் வேட்புமனுக்களை அவர்கள் தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கலுக்கு முன்னர் வேட்பாளர்கள் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இன்று நண்பகல் 12 மணியளவில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் வேட்புமனுக்களை அவர்கள் தாக்கல் செய்திருந்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் களமிறங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாணத்தின் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் மைத்துனரால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் சுமார் 7 கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட போலி இலக்க தகடுடைய சொகுசு வாகனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. லுணுகல பிரதேசத்தில் உள்ள தனியார் மின் உற்பத்தி நிலையம் ஒன்றை சோதனை செய்த போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பதுளை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் குறித்த வாகனம் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சொகுசு வாகனத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமான காரின் பதிவிலக்கம் இணைக்கப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. பதுளை மாவட்ட பிரதி காவல்துறை அதிபர் சுஜித் வேதமுல்லவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய பதுளை குற்றப்புலனாய்வு பிரிவின் நிலைய தளபதி பிரதம காவல்துறை பரிசோதகர் ஜானக உள்ளிட்ட காவல்துறை குழுவினர் வாகனத்தை கண்டுபிடித்தனர். கைப்பற்றப்பட்ட வாகனம் காவல்துறையின் காவலில் எடுக்கப்பட்ட சொகுசு வாகனம் என்றும் முன்னாள் அமைச்சரின் மைத்துனரால் பயன்படுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். போதைப்பொருள் பாவனை மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகம் ஆகியவற்றுக்கு எதிராக காத்தான்குடியில் இருந்து கொழும்பு நோக்கி துவிச்சக்கர வண்டி பயணத்தை காத்தான்குடியிலிருந்து பதுரியா பாடசாலை மாணவி ஃபாத்திமா நதா இன்று திங்கட்கிழமை காலை காத்தான்குடியிலிருந்து ஆரம்பித்துள்ளார். பலர் பயணங்களை ஆரம்பித்தாலும் இந்த மாணவியின் கருப்பொருள் தற்காலத்தில் நிகழும் சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் போதைப்பொருள் பாவனை போன்ற விடயங்கள் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என்பதற்கான பயணத்தை தொடரும் மாணவியின் முயற்சிக்கு பலரும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல், யோசப் பரராஜசிங்கம் படுகொலை, ஊடகவியலாளர் பிரதீப் எக்னெலிகொட படுகொலை உட்பட பல்வேறு படுகொலை சம்பவங்களின் முக்கிய சாட்சியொருவர் இலங்கையின் புதிய ஜனாதிபதியிடம் அடைக்கலம் கோரிய சம்பவம் ஒன்று இன்று பதிவாகியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்களின் முக்கிய நேரடி சாட்சியான அவர் மீதான கொலை முயற்சிகள் நடைபெறுவதாக குற்றம் சுமத்திய அவர் இன்று ஊடகங்கள் முன்னிலையில் பகிரங்கமாக பல சம்பவங்களை வெளிப்படுத்தியிருந்தார்.
இப்படி பண்ணி போட்டுதான் கடைசியில சாந்தன் என்றவரையும் சுட்டேன். அப்படி சுடுறதுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, அதுக்கு நான் 16 பேர் ஸ்கோட் உண்டு, அதுல நானும் வருவேன். எனக்கு கட்டளையிட்டு நில்லைன்னா நான் நிற்க வேணும். நான் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன்? நான் ஒரு தலைமைத்துவம் இல்லை, நானும் ஒரு சாதாரணமாக டிரைவர். இன்னிடத்தை வாங்கிட்டு வந்து சுட்டு என்ன செய்தாங்க, அவர் இடுப்பில் அந்த பிஸ்டல் எடுத்தாங்க. அந்த பிஸ்டல் தான் இன்றைக்கு அந்த இடுப்பில் எடுக்கப்பட்ட பிஸ்டல் தான் இந்த காத்தான்குடி பொம்புளி உண்டை சுட்டுன்னு சொல்லி முகமது சைட் என்று சொல்லி சிறையில் இருக்கிறேன். அந்த பிஸ்டல் இன்றைக்கு வந்து அந்த முகமது சைட் என்ற ஒரு பிஸ்டல் ஏன் எடுபடலை, என்ன காரணம் என்று சொன்னா, அந்த பிஸ்டல் தான் கௌரவ ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவை சுட்டு கொலை செய்த பிஸ்டல். அதை கொலை செய்த சுத்துற யாரு? ஃபாய்சால கொல்லப்பட்ட சாந்தன். ஏன் சாந்தன் கொல்லப்பட்டார், எதுக்கு கொல்லப்பட்டார்? இப்போ உங்களுக்கு விளங்கு, நான் பேசக்கூட. அந்த பிஸ்டல் எடுபட்டா என்ன நடக்கும்? ஏனென்றா அதுல அந்த பிஸ்டல்ல இருந்து வந்த ரவுண்ட்ஸ் வித் ரவுண்ட்ஸ் கோதுகளை வந்து இன்றைக்கு ரசாயன பப்பாயத்தில் போலீஸார் வச்சிருக்கிறாங்க. ஆனா எந்த பிஸ்டல் கூட வந்துச்சுன்ற பிஸ்டல் எடுபடல. ஆனா இந்த பிஸ்டல் பிடிக்கப்பட்டால் ஜோசப் பராசிங்கிற வழக்கு திருப்பம் ஒன்று வரும் என்ற நிலையில தான் எல்லாத்தையும் மூடி மறைச்சி இப்படியெல்லாம் அவன் முழு உண்மையை சொல்றான் வெளின்னு சொல்லி என்ன தாக்குறதுக்கும் என்ன கொலை செய்யறதுக்கும் நிச்சயிச்சுக்கிறாங்க. நான் மரணமாகினாலும் நான் இந்த வாக்கு மூலம் மட்டுமில்லை, நான் முக்கியமானவர்கள்ட்ட இந்த மரண வாக்கு மூலத்தையும் இந்த உண்மையிலேயே எனக்கு தெரிந்த அனைத்தையும் நான் உண்மையாக உயிருக்கு நம்புற என்ற ஊடகத்துக்கு நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். எனக்கு ஒன்று நடக்கும் பட்சத்துல மரணம் எப்பவும் வரும், எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் அந்த ஊடகம் வெளியிடும் என்ற நம்பிக்கையோட நான் மரணமாகுவேன். சந்தர்ப்பத்தில் நான் என்ன செய்கிறேன், ஜெயிலில் இருக்கிறேன். இந்த சகரான் என்ற அந்த குண்டு வெடிப்பு டைம்ல இருக்கிறேன். அந்த நேரத்துல பேசும் பொருளாக பேசப்படுற முக்கியமான ஒருவர் காலையில 7 மணிக்கு சாக்லேட் கேக் பகிர்றார். அப்ப அந்த இடத்துல நான் போய் கேட்கிறேன், என்ன சாக்லேட் கேக்கெல்லாம் என்ன விசேஷமான்னு சொல்ல, இல்லை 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 ஒரு விசேஷமும் இல்லை, எல்லாம் வளமை போலதான் சொல்றேன். அந்த டைம்ல நான் ஸ்பெஷல் ஜெயிலுக்குள்ள ஸ்பெஷல் என்ற ஒரு வாட்டர் இருக்கு. அந்த ஸ்பெஷல் வாட்டர் நேரத்தில் குளிக்க விடுவாங்க. அந்த குளிக்க போகக்குள்ள போம் பிளாஸ் ஆகுது. நான் ஆர்சி என்று சொல்ற அந்த பெஷின் ஒப்பிஷ நகர்ந்து போய் என்ன பிரச்சனை என்று கேட்கக்குள்ள புகை கருப்பு அழும்புது. அதே நேரம் அந்த கேக் கொடுத்தவர் என்னட்ட சொல்றார், மஜா மஜான் மஜா மஜான் இப்படி கையடிச்சு உங்களோட ஆக்களை வெடிச்சுதான் ப்ரோ.
என்று இப்படி சொல்றேன். அப்ப நான் கேட்கிறேன், அந்த முக்கியஸ்தருக்கு சஹரான் படித்தார் என்று சொல்லி 2 நிமிடம் 120 செகண்டுக்குள்ள அவர் எப்படி அறிஞ்சார்? உடனடியாக அவர் இருந்த அறைகள் முற்று முழுதாக மூடப்படுகின்றன. ஏன் மூடு? அவர் போன் தொடர்பில் இருக்கிறேன், போன் தொடர்பில் இருக்குது. அவருக்கு சகல இது சம்பந்தமா இப்படியெல்லாம் உண்மை தன்மைகளை நான் வந்து இப்படி சொல்லி போட்டேன் என்று சொன்னதால் தான் எல்லா சைட்டால என்ன வந்து இறுக்கி எப்படியோ என்ன பிடிக்கணும், என்ன ஐஸ் வச்சு பிடிக்க போறாங்களாம், தூள் வச்சு பிடிக்கலாம், குண்டு வச்சு பிடிக்கலாம், இப்படி அவங்கள என்ன விதத்துல ஒரு மனிதனை கைது செய்யலாம் என்ற சட்டங்கள் இருக்குதோ அந்த சட்டத்துக்குள்ள உன்னை செய்வோம் என்றெல்லாம் நேரடியாக சொல்றாங்க. இதால் எனக்கு பயமா இருக்கு. எனக்கு 4 பிள்ளைகள், மனைவி, எனக்குரிய பாதுகாப்பு இந்த ஜனாதிபதி எனக்கு தந்தே தீரணும். ஏன்னு சொன்னா இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க செய்கிற சேவை, இந்த இப்ப நீங்க சொல்லியிருக்கிறீங்க நான் காணாமலாக்கப்பட்டதுக்கெல்லாம் உடனடியாக கண்டுபிடித்து தருவேன்னு சொல்லி, ஆனால் நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு ஒத்தாசையாக உண்மைத்தன்மையாக நான் வந்து இன்னொரு கலைச்சத்தை காதால கேட்டுத்து வந்து சொன்னதில்லை. இதெல்லாம் இப்ப நான் அந்த பாயசை பற்றி சொல்றது, இந்த சிறைச்சாலையை பற்றி சொல்றது, நான் லைஃபாக நான் நிஜமாக அனுபவித்த வாழ்க்கை. நானும் தான் இந்த பாய்சன்றவர் செய்த கொலை என்ன உனக்கு தெரியும் மட்டும் சில ஆக்கள் கேட்கலாம். ஓ, அவர் பேன் ஓடுறான், நான் சூட்டர் பைக்ல வருவான், அந்த செய்கிற கொலையை அவர் கண்ணால ரசிக்க வேணும், அவர் அந்த கொலையை ரசிக்க வேணும். அதுக்காக வேண்டிய அவர் முன்னுக்கு இருப்பார், ஒரு நாளை தாடி உடைப்பார், சன் கிளாஸ் போட்டு இருப்பார், இப்படி எல்லாம் இருப்பார். அது மட்டும் இல்லை, இன கலவரங்களை உண்டு பண்ணணும் என்ற அவர் ஆசையில் என்ன செய்வார்னு சொன்னா, மட்டக்களப்பில் வியாபாரம் பண்ணிட்டு வர முஸ்லிம்கள்ற என்ன செய்வார், பைக்கில் பறிப்பேர், பறிச்சு கொண்டு பார்ட்ஸ் குடைப்பேர், அல்லது வேறு வேறு இடங்களுக்கு பைக் அனுப்புவேன், விற்பேன். எப்படி செய்யக்கூட என்ன நடக்கும்டா எல்லாம் கொண்டு வந்து சொல்லுவேன். சாந்தன் என்று சொல்ற அந்த டிஎம்பிபி காரன் தான் கடத்துறான் என்று அவங்க முரண்ணு தன்மையை உண்டு பண்ணுவேன். முக்கியமாக அந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமா இன்னொரு விஷயத்தை சொல்றேன். இந்த ஈஸ்டர் தாக்குதல்ன்றது 2019 நடந்துச்சு. இந்த 2018 காலப்பகுதிக்குள்ள வந்து அலியார் சந்தி என்றது, டீன் ரோட் அலியார் சந்தி என்ற அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று நடக்குது. அந்த மீட்டிங்ல வந்து இரு சாரார், அதாவது ரவுப் மௌலவி என்ற சாராரும் சஹரான் சாராரும் இடையில ரெண்டு பேருக்கு சண்டை வருது. அந்த நேரத்துல இவங்க இரு சாராரும் பெட்ரோல் குண்டு வீச்சுகள்ல இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி செய்தாங்க. அந்த சந்தர்ப்பத்துல சஹராண்ட தம்பி மௌலவி ஜைனி, அவர வாப்பா ஹுமாயூன், இப்படி குறிப்பிட்ட ஒரு 7-8 பேர் வந்து சிறைவாசம் வராங்க. சிறையில இவங்க வந்து கொண்டிருக்க கூட என்ன நடக்குதுன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் ஒரு முக்கியஸ்தர், அந்த முக்கியஸ்தர் வந்து அவரோட முக்கியமா தான் பேசி கொண்டிருப்பார் எப்பவும். அவர் வந்து எப்படி இந்த அளவான ஒரு ஆங்கில எழுத்து கொண்ட ஒரு புத்தகம் வந்து பெரிய புத்தகம் வந்து அவர் வாங்கி கொடுத்தார். அந்த புத்தகத்தை அவர் படிப்பார். அந்த நேரத்துல சஹராண்ட வாப்பாக்கு காலில் சீனி வருத்தம் என்று தண்ணி தண்ணியா ஓடுது. அப்ப நான் இருக்கிற இடத்துல நான் ஓடும்னு சொல்லி நீங்க இடத்த வரக்கூடாது என்று நான் சொன்னேன். சொன்ன உடனே அந்த ஆள் என்ன கூப்பிட்டு கேட்டு, உனக்கேன் தேவையில்லாத வேலை, உண்ட வேலையை மட்டும் பார் ஆனா இவங்கெல்லாம் வெளியில போய் அந்த ஆளோட நல்ல நெருங்கி உருவா தான் இருந்தாங்க. என்ன ஆனா அவங்களோட பேச்சுகள் அவங்களோட இதுகள் சகலதும் எனக்கு விளங்கி தான் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இவங்களோட இப்படி நடக்கும் இது நடக்கும்னு சொல்லி. அதுல முக்கியமாக அந்த
காட்டு யானைகளை அன்றாடம் சிறுவர்கள் விரட்டும் நிகழ்வு அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர எல்லைக்குட்பட்ட புறநகர் பகுதிகளில் தற்பொழுது வழமையாகிவிட்டது. இப்பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் குடியிருப்பை அண்மித்த கல்முனை சாய்ந்தமருது மற்றும் நற்பிட்டிமுனை பிரதேச கரைவாகு வயல் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதுடன் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள உத்தியோகத்தர்கள் வேடிக்கை பார்க்கும் நிலையில் யானைகளை சிறுவர்கள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேற்குறித்த பிரதேச வயல்வெளி பகுதியில் தொடர்ச்சியாக கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் 8 முதல் 10 வரை வருகை தந்த வண்ணம் உள்ளன. இவ்வாறு வருகை தருகின்ற காட்டு யானைகள் அருகிலுள்ள மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உள்நுழைவதுடன் அந்த யானைகளை சிறுவர்கள் விரட்டும் நடவடிக்கையில் கடந்த சில தினங்களில் ஈடுபட்டதை காண முடிந்துள்ளது. குறிப்பாக கல்முனை மாநகர எல்லை பிரிவில் சுனாமி அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கல்முனை பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட கிரீன்ஃபீல்ட் தொடர்மாடி குடியிருப்பு பகுதி மற்றும் சாய்ந்தமருது பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட பொலிவேரியன் குடியிருப்பு வீட்டுத்திட்ட பகுதியை அண்மித்த வயல்வெளி பகுதியில் காட்டு யானைகளின் வருகை காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இரவு பகல் நேரங்களில் குறித்த குடியிருப்பு பகுதிகளில் காட்டு யானைகள் வருகை தரும் நிலையில் உள்ளதாகவும் இதனால் மிகவும் அச்ச நிலையில் தாம் வசித்து வருவதாகவும் அங்கிருக்கும் பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் பொறுப்பு வாய்ந்தவர்கள் மற்றும் பிரதேச அரசியல்வாதிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் வயல்வெளிகளில் சஞ்சரித்து காணப்படும் குறித்த காட்டு யானை கூட்டத்தை காண்பதற்காக பிற்பகல் வேளையில் பொதுமக்கள் வருகை தந்து பார்வையிட்டுச் செல்வதை காண முடிகிறது. இதேவேளை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் காரைதீவு, மாவடிப்பள்ளி, நற்பிட்டிமுனை ஆகிய பிரதேசங்களில் மக்கள் வாழும் பகுதிகளில் காட்டு யானைகள் வருகை தந்து உடைமைகளுக்கு சேதம் விளைவித்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதுவரை இவ்வருடத்தில் மாத்திரம் அம்பாறை மாவட்டத்தில் சமகாலத்தில் மூவர் காட்டு யானை தாக்குதலுக்குள்ளாகி மரணமடைந்துள்ளனர். மேலும் இந்த வருடத்தின் முதல் 8 மாதங்களில் காட்டு யானைகள் இறப்பதும் காட்டு யானைகளால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாகவும் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு முதல் 8 மாதங்களில் 340 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இந்த வருடம் இதே காலப்பகுதியில் 239 காட்டு யானைகள் மாத்திரம் உயிரிழந்துள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு முதல் 8 மாதங்களில் காட்டு யானைகளின் தாக்குதலால் 117 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை 90ஆக குறைவடைந்துள்ளது. யானை மனித மோதலை கட்டுப்படுத்துவதற்கு தமது திணைக்களம் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக இந்த உயிரிழப்புகள் குறைவடைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களில் வயல் நெல் அறுவடை முடிந்தால் இந்த பிரதேசங்களில் யானைகளின் வருகை தொடர்கதையாக உள்ளது என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் புதிய ஜனாதிபதி அனுரவிடம் சரணடையச் சென்ற முக்கிய சாட்சி. பரபரப்பாகும் கொழும்பு அரசியல். தமிழரசு கட்சியின் அனைத்து பதவிகளில் இருந்தும் வெளியேறுகிறார் மாவை. இன்று இரவு பரபரப்பு தகவல்கள். தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் தெரிவு செய்யப்பட்ட தனஞ்சயன் வெளியேற்றம், பலர் வெளியேற தீர்மானம். தமிழரசில் இருந்து வெளியேறிய சசிகலா சங்கு சின்னத்தில் போட்டி, வேட்பு மனுவிலும் கையெழுத்து. ஜானை மீது மோதிய வேன், கடும் கோபத்தில் யானை செய்த செயல், உருச்சிதைக்கப்பட்ட வாகனம், சாரதிக்கு நேர்ந்த நிலை. யாழில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி திலீபன் நினைவிடத்தில் அஞ்சலியுடன் வேட்புமனு தாக்கல். போலி இலக்க தகடுகளுடன் தென்னிலங்கையில் ஒழித்துவிடப்பட்ட அதிசொகுசு வாகனம் யாழில் உள்ளவரின் பெயரில் பதிவு, பின்னணியில் முன்னாள் அமைச்சரின் மைத்துனர். காத்தான்குடி மண்ணில் இருந்து கொழும்பு வரை துவிச்சக்கர வண்டி பயணம் செல்லும் முஸ்லிம் பெண் ஏன் தெரியுமா? காட்டு யானைகளை விரட்டச் சென்ற சிறுவர்கள், பின்னர் நடந்த பரிதாபம், வெளிவரும் அதிர்ச்சி செய்திகள்.